Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட பிப்ரவரி பதினேழு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லி நிற்க வச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு பழி வந்திருக்குது, அது அவங்க அம்மாவும் கூட சேர்ந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து இன்னும் ஆச்சரியமும் கூட. ஸோ சாவித்திரியும் தாமரையும் வந்து நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறத வந்து தமிழ் எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாள். அவள் என்ன பண்ண போறா அப்படிங்கிறது தெரியல. சேது வந்து அவன் வந்து பேச முடியாத சூழ்நிலையில நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க இந்த இடத்துல சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்காங்க. அவன் வந்து நல்லவன் தான் இருந்தாலும் வந்து சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாகவும் பதட்டமாகவும் தான் இருந்தது, பார்க்க பார்க்கறக்கே இருந்தது. தாமரை அடுத்து என்ன பண்ணலாம், ஏதாவது பைசல் பேசணுமே அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொன்னதுக்கே வந்து என்னது பைசலா, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, செத்தே போயிடுவோம் நானும் என் பொண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தாமரை என்ன சும்மா விட்டுருவேன்னு நினச்சிங்களா, அவ்வளோதான். அவளுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, அவளுக்கு சேதுவோட கல்யாணம் பண்ணி வைங்க. இந்த காலகட்டத்தில் அது வேணால் புதுசாக இருக்கலாம், ஆனால் வழக்க வழக்கமாக அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது தானே ரெண்டாம் தாரம் வச்சுக்கிறதெல்லாம். அந்த மாதிரி வந்து ரெண்டாம் தாரமாக வச்சுக்கிட்டாலும் சரி, தமிழ்ச்செல்வி கூடயும் வந்து பெருசாக அவன் நல்லா வாழ்கிற மாதிரி இல்லை, அதனால வந்து என் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அந்த இடத்துல வந்து ராசாங்கம் வந்து பே கேட்குறாரு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் போகுது. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்றக்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்க்குறக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருந்தது. அடுத்தடுத்த எபிசோடில் என்னதான் பண்ண போகிறேன், எப்படி தான் வந்து தமிழ் கண்டுபிடிக்க போகிறா அப்படிங்கிற வந்து ஒரு ஆர்வம் இருக்குது. இருந்தாலும் வந்து எப்படி வந்து அந்த ஒரு சின்ன லூப் ஹோல் இருக்கும்ல, அதை கண்டுபிடிச்சி எப்படி கண்டுபிடிக்கிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக அவன் சொன்னதை வச்சு, அதாவது சேது சொன்னதை வச்சு அவன் சரக்கு அடிச்சனால வந்து மயக்கமாகல அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிட்டா. இதுக்கப்புறமா வந்து அந்த கேக்கில் தான் மருந்து இருந்தது அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.